Hi love you, welcome to Harima Fashions. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா shaded button hole stitch தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் striped button hole stitch சொல்லி கொடுத்துருப்பேன். அதை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. அந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒரு மெத்தட் வச்சு shaded button hole stitch பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம அந்த ஸ்டிச்சை பார்த்துட்டு வந்துருங்க. அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களோட பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ஆரி கிளாஸ் பேசிக் லெவல்னு ஒரு டைட்டில் இருக்கும் இல்லையா, அந்த லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த shaded button hole stitch வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, striped button hole stitch எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கெல்லாம் இந்த shaded button hole stitch use பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். அதுவும் பீகாக் டிசைனுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். அதனால மறக்காம இந்த ஸ்டிச் நீங்கள் பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம channel free aari class basic level போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதை எப்படி செக் பண்ணி பார்க்கணும், நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்க்கு போனீங்கன்னா அங்கே free aari class basic level ஒரு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸ்ல வீடியோ இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ மறக்காம சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம shaded button hole stitch தான் பார்க்க போகிறோம். இந்த shaded button hole stitch பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நான் எழுதி வச்சிருக்கிறத உங்கள் நோட்டில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. shaded button hole ஸ்டிச்சை வந்து ரெண்டு டைப்பாக பிரிக்கிறோம். அந்த ரெண்டு டைப்லையும் ரெண்டு ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? இதில் டைப் 1ல் ரெண்டு மெத்தட் இருக்கு இல்லையா, அந்த method 1 வந்து என்ன ஸ்டிச் போட போகிறோம்னா striped button hole stitch போட போகிறோம். method 2ல் வந்து என்ன போட போறோம்னா striped button hole ஸ்டிச்சே தான் போட போகிறோம். அங்கே வந்து ஒரே ஒரு மெத்தட் மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் நீங்கள் பார்க்கும்போது தான் புரியும். ஓகேவா? அடுத்தது டைப் 2ல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா method 1 method 2 ரெண்டு மெத்தட் இருக்கு இல்லையா, அதில் வந்து method 1ல் வந்து பார்த்தீங்கன்னா striped button hole stitch தான் போட போகிறோம். method 2ல் வந்து பார்த்தீங்கன்னா button hole filling stitch கொடுக்க போகிறோம். ஓகே, இப்போ நீங்கள் இதை எழுதி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டிச்சை போடும்போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்க, நான் ஸ்டிச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து இதை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி 3 லைன்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் வந்து இதை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது. இதே மாதிரியே இப்போ பார்த்தீங்கன்னா இது எத்தனை சென்டிமீட்டர் வரும்னா இந்த லைன் வந்து ஒரு 4 சென்டிமீட்டர் வருது. இதே மாதிரியே நீங்கள் ரெண்டு தடவை போடணும். ஓகேவா? மெத்தடு அதாவது டைப் 1க்கும் டைப் 2க்கும் சேர்த்தி தனித்தனியாக போடணும். ஓகேவா? இப்போ நான் வந்து இது வந்து டைப் 1, இது வந்து டைப் 2.
அதே மாதிரி நீங்கள் டிசைன் வந்து ஏதோ ஒரு டைப் போட்டிங்கன்னா போதும்.
ஸ்டிச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். நீங்கள் striped button hole stitch பார்க்கல, அது எனக்கு தெரியாது அப்படின்னா தயவு செஞ்சு அதை கற்றுக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த shaded button hole ஸ்டிச்சுக்கு வாங்க. ஏன்னா striped button hole stitch தெரியாமல் நீங்கள் shaded button hole stitch வந்து கற்றுக்கவே முடியாது. ஓகேவா? அப்படி நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா அந்த striped button hole ஸ்டிச்சோட வீடியோவோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க ஸ்டிச்சுக்குள்ள போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா striped button hole stitch எப்படி போட்டோமோ அதுவே நம்ம போட்டுக்கிறோம். எதுக்கு டைப் 1க்கும் சரி 2க்கும் சரி நம்ம ஃபஸ்ட்டு ஃபுல்லாக striped button hole ஸ்டிச்சே எப்பயும் போல் போட்டுக்கிறோம். நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படின்னு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மட்டும் சொல்லிடுறேன். தேர்ட் லைன்லேருந்து எடுக்கிறோம் த்ரெட்டை எடுத்துகிட்டு செகண்ட் லைனில் வந்து ஒரு செயின், அதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் ஃபஸ்ட் லைனில் ஒரு செயின் போட்டு அதை அப்படியே பேக் எடுக்கிறோம், ஒரு not form ஆகுது. அதுக்கப்புறம் தேர்ட் லைனுக்கே கொண்டு போய் அங்கே ஒரு செயின் போட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறோம்.
ஓகேவா? லாக் போட்டாச்சு. இப்போ அதே மாதிரி மறுபடியும் வந்து செகண்ட் லைனுக்கு ஒரு செயின், மறுபடியும் அதை அப்படியே ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டு போகிறோம். அது அப்படியே பேக் எடுக்கிற ஒரு not form ஆகுது. மறுபடியும் தேர்ட் லைனில் ஒரு செயின் போட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். அவ்வளோதான். இதே மாதிரி தான் இப்போ நான் போடுறேன், நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி கம்பல்சரி நீங்கள் வந்து அவுட்லைன் கொடுக்கணும்.
நம்ம டைப் 1க்கும் டைப் 2க்கு வந்து method 1 வந்து போட்டாச்சு. method 1 வந்து என்னது, ரெண்டுத்துக்கும் சேம் தான். striped button hole stitch அப்படியே போட்டுறீங்க. இப்போ method 2 மட்டும் தான் மாறுது. அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முதல் லைன் போட்டுருக்கோம் இல்லையா, இப்போ நான் அதை வந்து கிளியர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல இந்த கேப் தெரியுதா? இந்த கேப்பில் வந்து தேர்ட் லைனில் நீடியில் விட்டு இப்போ வந்து டைப் 1ல் method 2 வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சுக்கோங்க, டைப் 1ல் method 2 சொல்லிக்கிட்டு இருக்கேன். method 2 என்ன சொன்னேன்? striped button hole ஸ்டிச்சே தான் போட போகிறேன்னு சொன்னேன். ஓ, நீடியில் விட்டு த்ரெட்டை மேலே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் எப்பயும் போல் செகண்ட் லைனில் ஒரு செயின் போட்டுக்கிறோம். போட்டுட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இதை ஃபஸ்ட் லைனில் கொண்டு போகக்கூடாது. என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட் லைனுக்கும் செகண்ட் லைனுக்கும் சென்டரில் வந்து நீடியில் விட்டு த்ரெட்டை மேலே எடுத்து ஒரு செயின் போட்டு பேக் கொண்டு வரீங்க, ஒரு not form. எப்பயும் போல் striped button hole ஸ்டிச்சே தான். என்ன அந்த மேலே ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டு போகிறத மட்டும் சென்டரில் விட்டு எடுக்கிறோம் த்ரெட்டை. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. method 2 வந்து இவ்வளோ சிம்பிள் தான். striped button hole ஸ்டிச்சையே என்ன பண்ணுறீங்க, அந்த ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டு போகிற த்ரெட்டை மட்டும் அந்த ஃபஸ்ட் லைனுக்கும் செகண்ட் லைனுக்கும் பிட்வீன் கேப்பில் த்ரெட் நீடியில் விட்டு த்ரெட்டை மேலே எடுத்துறீங்க. இவ்வளோவே தான். இப்போ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைப் 1ல் method 2 பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ டைப் 2ல் method 2 பார்க்கலாம். இப்போ டைப் 2ல் method 2 என்னன்னு சொன்னேன், button hole stitch. இப்போ அந்த button hole stitch எப்படின்னு பார்க்கலாம். இந்த இதுக்கு சென்டரில் தான் எடுக்கணும். ஒரு லைன், இப்போ இந்த லைன் இருக்குன்னா இந்த லைனோட சென்டரில் இங்கே தான் குத்தணும். தேர்ட் லைனில் நீடியில் விட்டு த்ரெட்டை மேலே எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம்னா, அந்த button hole filling stitch வந்து எப்படி போட்டோம்னா, லைன் போட்டிருந்தோம், ஃபஸ்ட் லைனில் விட்டு த்ரெட் அப்படியே கீழே கொண்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ இங்கே என்ன பண்ணுறோம்னா, சேம் அதே மாதிரியே மிடில் கொண்டு வரோம். ஃபஸ்ட் லைனுக்கும் செகண்ட் லைனுக்குள்ள மிடில் கொண்டு வரோம். தேர்ட் லைன்லேருந்து ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் மிடில் லைனில் கொண்டு வரோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், மிடில் த்ரெட்டை நீடியில் குத்தி த்ரெட்டை எடுத்தாச்சு. அதை அப்படியே பேக் கொண்டு வரோம். அப்புறம் பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். இப்போ என்ன பண்ணுறோம், மறுபடியும் அடுத்த லைனில் ஃபஸ்ட் லைனுக்கும் செகண்ட் லைனுக்கும் சென்டரில் வந்து த்ரெட்டை விட்டு அப்படியே பேக் எடுத்துகிட்டு வந்து தேர்ட் லைனில் முடிச்சுக்கிறோம் லாக் போட்டு. மறுபடியும் என்ன பண்ணுறோம், அடுத்தது ஃபஸ்ட் லைனுக்கும் செகண்ட் லைனுக்கும் சென்டரில் த்ரெட்டை விட்டு மேலே எடுத்து தேர்ட் லைன்லையும் முடிச்சுக்கிறோம். இதே தான் button hole stitch. இந்த button hole stitch இப்படி தான் போடணும். ஒன்றுமே இல்லைங்க. இதுக்கு எப்படி striped சென்டரில் கொண்டு வந்தீங்களோ அதே மாதிரியே பட்டன் ஹோல் ஸ்டிச்சை சென்டரில் கொண்டு வரீங்க, அவ்வளோதான். ஓகேவா? இது வந்து button hole filling stitch. Button hole ஸ்டிச்சில் button hole filling stitch. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் முடிச்சாச்சு. இப்போ ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. இது வந்து type 1, இது வந்து type 2. இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது, இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. method 1 வந்து ரெண்டுக்குமே சேம் தான், striped பட்டன் ஹோலையே கொடுக்குறோம். 3 லைன் போட்டு எப்பயும் போல் கொடுத்துக்கிறோம். method 2 மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும். அது என்னென்னா type 1ல் method 2 வந்து striped button hole ஸ்டிச்சே தான் கொடுக்குறோம். ஆனால் ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டு போகிற அந்த த்ரெட்டை வந்து சென்டரில் முடிச்சுக்கிறோம், அவ்வளோதான். type 2ல் method 2 வந்து button hole filling stitch கொடுக்குறோம். அதுவும் எப்படின்னா சென்டரில் அந்த striped button hole இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட் லைனை முடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஃபஸ்ட் லைனுக்கும் செகண்ட் லைனுக்கும் உள்ள பிட்வீன் கேப்பில் முடிச்சுக்கிறோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் லைனுக்கும் செகண்ட் லைனுக்கும் சென்டரில் முடிச்சுக்கிறோம். இவ்வளோ தாங்க. நான் வந்து எழுதி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேவா? அதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதே மாதிரியே நீங்கள் ரெண்டையுமே போட்டுக்கோங்க. ரெண்டு மெத்தடுமே நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃப்ளவர்ஸை வந்து 4 பெடல்ஸாக பிரிச்சுட்டு இந்த நாளையும் வந்து type 1 அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. இது வந்து type 2ன்னு சொல்லி போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து இந்த திலகம் ஷேப்பையும் இந்த வந்து பீகாக் ஃபெதர்ஸ் இருக்கு இல்லையா அந்த ஸ்லீவில், அந்த ஷேப்ஸையும் வந்து ரெண்டு ஷேப்ஸாக ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கோங்க. type 1க்கு வந்து ஒரு திலகமும் type 2க்கு ஒரு திலகமும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி இந்த ரெண்டு ஷேப் மட்டும் ரெண்டாக டிவைட் பண்ணி போட்டுக்கோங்க. ஆனால் இந்த ஃப்ளவர் வந்து 4 பெடல்ஸாக பிரித்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது எதுக்காக உங்களுக்கு இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த stitch very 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 important stitch. இது இல்லாமல் ஒரு பீகாக் டிசைனில் நீங்கள் கொடுக்கவே முடியாது இந்த ஸ்டிச் இல்லாமல். ஓகேவா? அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டிச் முடிச்சாச்சு. இப்போ நான் வந்து ஷேப்ஸ் வந்து இன்றைக்கி நான் போடலை. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, கிளாஸ் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.